நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்தியன் வங்கி வைத்துள்ளவர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகி உள்ளது. அதாவது இந்தியன் வங்கியில் அக்கவுண்ட் இருக்கிறவர்களுக்கு ரூபாய் மூன்று லட்சம் வரை இலவசமாக அறிவிப்பு ஒன்று வெளியாகி உள்ளது. இந்தியன் வங்கி விவசாய நகை கடன்களை வழங்குகிறது. அதை கடன் வாங்குபவர்கள் தங்கள் குறுகிய கால கடன் தேவைக்காக பயன்படுத்தலாம். ஆடு மாடு வளர்ப்பு போன்றவற்றைகளையும் பயன்படுத்தி கொள்ளலாம். மேலும் பூச்சிக்கொல்லிகள், உரங்கள், விதைகள் வாங்குவதற்கு போன்ற பல விவசாய தேவைகள் கடன்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்தியன் வங்கி விவசாய நகைக்கடன்களில் ஒரு கிராமிற்கு ரூபாய் ஐயாயிரத்தி இருநூறு வரை தரப்படுகிறது. மேலும் விவசாய நகைக்கடன்களில் அதிகபட்சமாக ரூபாய் மூன்று லட்சம் வரை தரப்படுகிறது. நகைக்கடன் தேவைப்படும் வாடிக்கையாளர்கள் இந்த வாய்ப்பினை கண்டிப்பாக தவறவிடாதீர்கள். இந்த அப்டேட்டை இன்னும் முழுசாக தெரிஞ்சிக்க உங்களுக்கு அருகில் உள்ள இந்தியன் வங்கியை அணுகவும். நீங்கள் அங்கு சென்று உங்களுக்கு தேவையான எல்லா வெரிஃபிகேஷனையும் பண்ணி நீங்கள் மூன்று லட்சம் ரூபாய் இந்தியன் அக்கௌண்ட் வைத்திருப்பவர்கள் பெற்றுக்கொள்ளலாம். கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். இதே மாதிரி நாம் கொடுக்கக்கூடிய அனைத்து அப்டேட்களையும் உங்களை உடனடியாக வந்து சேர நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.